Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம். தமிழக அரசியலில் இன்று நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை அரை நிமிட செய்திகளாக வழங்குவதற்காக நான் வெங்கட் பிரியன். முதலில் தலைப்பு செய்திகள். போலி பாசம் தமிழுக்கு, பணம் சமஸ்கிருதத்துக்கா? முதலமைச்சர் MKStalin கேள்வி. BJPக்கு நம்பிக்கை கொடுத்த முருக பக்தர்கள் மாநாடு, விரைவில் 2 மாநாடுகள் நடத்த திட்டம். விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவி, EPS mega plan. கட்சி பதவியிலிருந்து durai murugan விரைவில் நீக்கம், ஸ்டாலின் அதிருப்தி. மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் விழாவில் அரைக்குறை ஆடைகளுடன் பெண்கள் நடனம், முகம் சுளித்த பெண்கள். டெல்லி செல்லும் நயினார், அதிமுகவிற்கு மீண்டும் நெருக்கடியா? பின்னணி என்ன? திமுகவில் நடந்த அதிரடி மாற்றம், புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள 2 புதிய அணிகள். பதிலடி கொடுக்க ஐடி விங்கை கையில் எடுக்கும் eps, விரைவில் ஆலோசனை கூட்டம். அதிமுக திமுக இடையே தீவிரமாகும் வார்த்தை மோதல், கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திய அதிமுக. இனி ஒவ்வொரு செய்திகளையும் சுருக்கமாக பார்க்கலாம் ஒவ்வொன்றாக. கடந்த 10 ஆண்டுகளில் சமஸ்கிருதத்துக்கு மத்திய அரசு 32,533 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாக RTI மூலம் வெளியான தகவலை தொடர்ந்து முதலமைச்சர் MKStalin கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்தள பக்கத்தில் போலி பாசம் தமிழுக்கு, பணம் எல்லாம் சமஸ்கிருதத்துக்கா என விமர்சித்துள்ளார். முன்னதாக பிரதமர் மோடி, அமித்ஷா ஆகியோர் தமிழகத்திற்கு வந்தபோது மட்டும் மொழிப்பற்று பொங்குவதாக சாடியிருந்தார். தமிழ்நாட்டில் காலூன்ற வேண்டும் என்று துடிக்கும் பாஜக சமீபத்தில் முருக பக்தர்கள் மாநாடை கையில் எடுத்தது. அந்த மாநாட்டில் ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் இதுபோன்ற மிகப்பெரிய கூட்டம் பாஜகவுக்கு கூடியது இதுவே முதல் முறையாகும். இது மிகப்பெரிய நம்பிக்கையை பாஜக தலைமைக்கு அளித்துள்ளதாம். இதனால் தேர்தலுக்கு முன் முருக பக்தர்கள் மாநாட்டை போல 2 மாநாட்டை நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசியலில் புதிதாக தேர்தலை சந்திக்கும் விஜயின் நகர்வு எப்படி இருக்கும் என பலரும் எதிர்பார்த்து வரும் நிலையில் ஆந்திர அரசியலில் பவன் கல்யாண் டெப்டி சிஎம் ஆன ஃபார்முலாவை தமிழகத்தில் அவர் கையில் எடுக்க விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெப்டி சிஎம் பதவி நிபந்தனையுடன் அதிமுக கூட்டணியில் இணையவுள்ளதாகவும் தேர்தல் நேரத்தில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. திருமாவளவனையும் இதே பாணியில் இழுக்க அதிமுக முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
திமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து durai murugan விரைவில் நீக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. திமுக தலைவராக கருணாநிதி இருந்தபோது பொதுச் செயலாளராக இருந்த அன்பழகனிடம் கலந்து பேசியே எந்த முடிவும் எடுப்பார். ஆனால் ஸ்டாலின் பொதுச் செயலாளர் durai murugan மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் அவருடன் ஆலோசிப்பதில்லை எனவும் கூறப்படுகிறது. விரைவில் durai muruganஐ நீக்கவும் வாய்ப்பிருப்பதாக அறிவாலய வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் விழா நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர்கள் KC Veeramani, Sevur Ramachandran தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் திமுக, நாம் தமிழர் கட்சி, அமமுக, பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 500 பேர் அதிமுகவில் இணைந்துள்ளனர். இந்த நிலையில் இந்த மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழா மேடையில் அரைகுறை ஆடைகளுடன் பெண்கள் நடனமாடியுள்ளனர். பெண்கள் பலரும் இருந்த இந்த கூட்டத்தில் கவர்ச்சி நடனம் இடம்பெற்றதால் பலரும் முகம் சுளித்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு தேசிய தலைமையிடமிருந்து அவசர அழைப்பு வந்துள்ளது. இன்று அல்லது நாளை அவர் டெல்லி செல்வார் என தகவல் வெளியாகியுள்ளது. முதலில் அவர் அமித்ஷாவை சந்திக்க இருப்பதாகவும் இந்த சந்திப்பின் போது கட்சி நிர்வாகிகள் பட்டியலில் சில மாற்றம் செய்ய இருப்பதாகவும் தேர்தல் வரை அதிமுகவிற்கு நெருக்கடி தரும் வகையில் எந்த செயலிலும் ஈடுபடக்கூடாது என்ற அறிவுறுத்தலும் இருக்கும் என சொல்லப்படுகிறது. 2026 தேர்தலையொட்டி திமுகவில் அடுத்தடுத்து பல்வேறு அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்து வருகிறது. ஸ்டாலின் உத்தரவின் பேரில் நேற்று இரவு திமுகவில் கல்வியாளர் அணி, மாற்றுத்திறனாளிகள் அணி என புதிதாக 2 அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் தேர்தல் பரப்புரையின் போது திமுக கொள்கைகளை மக்களிடம் கொண்டு செல்லும் வகையில் கல்வியாளர் அணியின் தலைவராக புகழ்பெற்ற பேச்சாளர் புலவர் நா. செந்தலை கௌதமன் நியமிக்கப்பட்டுள்ளார். சமீப காலமாக திமுக அதிமுக இடையே சமூக வலைதளங்களில் பயங்கர மோதல் நடந்து வருகிறது. இந்த நிலையில் DMK IT wing தாக்குதலுக்கு ADMK IT wing தக்க பதிலடி தரவில்லை என eps அதிருப்தியில் இருப்பதாகவும் இதன் காரணமாக ஜூன் 27, 28 ஆகிய தேதிகளில் IT wing நிர்வாகிகள் அவசர ஆலோசனைக் கூட்டத்தை eps கூட்டியுள்ளார். இந்த கூட்டத்தில் திமுகவிற்கு பதிலடி கொடுப்பது, தேர்தலை முன்னிறுத்தி களப்பணி ஆற்றுவது குறித்தும் ஆலோசிக்கப்படுவதாகவும் தெரிகின்றது. முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணா குறித்து வீடியோ திரையிடப்பட்ட விவகாரத்தில் திமுக அதிமுக இடையே ஏற்பட்ட வார்த்தை மோதல் தீவிரமடைந்துள்ளது. இதனால் ஒரு வீடியோவை வெளியிட்டு உப்பு சப்பில்லாத கட்சினா அது அதிமுக தான் என்று கடுமையாக திமுக விமர்சித்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா என்ற கேள்வியுடன் ஒரு போஸ்டரை வெளியிட்டு அதிமுக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளது. மீண்டும் இதுபோன்ற பரபரப்பான அரசியல் செய்திகளுடன் நாளை சந்திப்போம். வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.